ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan dhandapani. நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு சொன்னால், காந்தர்வதத்தை, அதாவது தத்தை அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ அந்த பெண் வந்து ஒரு வித்யாதர நாட்டினுடைய இளவரசி. அந்த பெண்ணை வந்து சீவகனானவர் வந்து தன் மகளாக கூப்பிட்டு வந்து இங்கே மண்ணுலகில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஆடவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதற்காக ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சும்மா அப்படி ரேண்டமாக ஏதோ ஒரு பையனுக்கு கட்டி வைக்க போகிறதில்ல, ஒரு நிபந்தனையோடு தான் அது கட்டி வைக்க போகிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், தத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண் வந்து யாழ் மீட்டுவதில் வந்து மிகுந்த ஒரு திறமைசாலி. ஸோ எந்த ஒரு ஆடவன் அவளை யாழ் மீட்டுவதில் தோற்கடிக்கிறானோ அவளுக்கே தத்தையை திருமணம் செய்து வைப்பது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய நிபந்தனை. ஸோ அந்த நாட்டினுடைய அரசனான கட்டியங்காரன்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கியாச்சு. பெர்மிஷன் கிடச்சிருச்சு. அந்த நகர்லேயே வந்து எல்லாரும் வாய் விளக்கக்கூடிய அளவுக்கு ஏதோ தேவலோகமே கீழே வந்தார் போல இருக்கக்கூடிய மிகுந்த ஒரு பெரிய ஒரு மேடையும் அமைச்சாச்சு. அந்த மேடையை அமைச்சதற்கு பிறகு இந்த மாதிரி போட்டி நடக்குது அப்படிங்கிறத சொல்லணும் இல்லையா? அதை சொல்லுவதற்காக முரசர் வச்சாச்சு. முரசை கேட்டு அரசர் உட்பட மித்த எல்லா குலத்தவர்களும் வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக அந்த இடத்திற்கும் வந்து சேர்ந்து விட்டார்கள். இப்போ தத்தையை வந்து அந்த இடத்துல இருந்து அந்த மண்டபத்திற்கு கூப்பிட்டு வரணும். ஸோ இது வரைக்கும் போன பதிவில் இது வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் இப்போ அப்படின்னு சொன்னால் 3 பார்ட்டு. தத்தை வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்கா, அந்த தத்தையை பார்த்து எப்படியெல்லாம் ஆடவர்கள் மயங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று. அது ஒன்று விளக்கங்கள் பார்த்துருவோம். அடுத்தது வந்து அந்த போட்டி நடக்குது. போட்டி நடக்கும் பொழுது என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறகு நம்மளுடைய பாட்டுடை தலைவன், ஸோ ஹீரோ, அவர் வந்து சீவகனுடைய என்ட்ரி. இன்னும் போட்டிக்கு அவர் வரல, வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு ஆபத்து அப்படிங்கிறதும் வருது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்னைக்கு வீடியோவில் பார்த்தலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து தத்தையை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வரும்பொழுது எப்போவுமே அந்த பொண்ணு வட நீ போமா அப்படின்னா அனுப்பி விட போகிறாங்க? ஆப்வியஸ்லி இல்லை. ஸோ ஒரு பெரிய புடை சூழ கூப்பிட்டு வராங்க. யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் வந்து அந்த பெண்ணை கூப்பிட்டு வர்றதுக்கு ஒரு அலங்காரமாக கூப்பிட்டு வராங்க அப்படின்னு பாருங்களேன். இந்த மேலே போட்ட மாலை வந்து இப்படி நல்லா ஆடுதான். அந்த மேலே போட்ட மாலை, அந்த மேலே இப்படி குறுக்கில் போட்டிருக்க துணி வந்து அந்த தோளில் இருக்கிற அந்த துணி வந்து இப்படியே கீழே சரிஞ்சு விழுகிறத கூட ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்காம நல்லா அப்படியே தேர் எப்படி கம்பீரமாக ஆஜான வேகமாக நடந்து வரும் தெரியுமா, அதுபோல் நல்லா அப்படி கையை வீசி நடந்து வரக்கூடிய 2 அடி உள்ள குரலர் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் 3 அடி உள்ள சித்தரும் வந்து முன்னே நடந்து போக. இந்த இடத்துல சித்தர்னா நம்ம சித்தர்களில் இது ஒரு இனத்தவர், சரிங்களா? 3 அடி உள்ள சித்தரும் அந்த இடத்துல அப்படி நடந்து போக, நல்ல தலையில் சுருட்டு சுருட்டையாக அழகாக முடி இருக்கக்கூடிய பரத்தையரும் வந்து வர, வாருனா வந்து தோல்னால் அந்த வாறுனால் இறுக்கி கட்டிய முளையும் நல்ல வெண்பட்டுனால வந்து இடுப்பில் அந்த அல்குலை மறைக்கக்கூடிய அந்த இடுப்பு துணியும் கட்டி இருக்கக்கூடிய வாளும் வில்லும் நல்ல அம்புராத்தோணி நிறக்க அம்புகளை வந்து ஏந்தி, கையில் வந்து ஒரு வில்லையும் ஏந்தி, கூட வந்து வாளையும் வைத்திருக்கக்கூடிய 1008 பெண்கள் அந்த தத்தைக்கு முன்னாடி அப்படியே நடந்து போக, நல்ல அழகாக அதே போல் நல்ல இறுக்கி கட்டிய அந்த ஒரு அந்த கச்சையில் நல்லா இறுக்கி கட்டிய முளையும் நல்ல கையில் வந்து வாளும் கேடயமும் உள்ள அம்பு போல துரிதமாக போகக்கூடிய அளவுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்க ஏற்ற மாதிரி ஆண் உடை பூண்ட பெண்களும், அதாவது பாதுகாப்புக்கு உண்டான பெண்களும் அந்த தத்தை முன்னாடி தத்தையை வணங்கி அவர்கள் முன்னாடி போக, இப்படி இவங்களுக்கு நடுவில் சென்டராக வந்து அந்த பொண்ணு அப்படி ஜம்முன்னு கம்பீரமாக அந்த பொண்ணு அப்படி நடந்து வருது. இப்படி போக அங்கே இருக்கக்கூடிய அந்த படை வீரர்கள்லாம் வந்து அந்த மூங்கில் கட்டியிருக்காங்க. அந்த பொண்ணு அப்படி கூப்பிட்டு வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு வந்து யாரும் வந்து இது பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம வழக்கமாக நடக்கிறதுல ஒரு பெரிய ஆள் வந்தால் இந்த சைடில் எல்லாத்தையுமே தடுப்பு போட்டிருப்பாங்களே, அதே கான்செப்ட் தான். அப்போ அந்த மூங்கில்னால் வேயப்பட்ட அந்த தடுப்பை நல்லா அந்த வீரர்கள் வந்து இப்படி தடுத்து நிறுத்துறாங்களாமா. ஆணை, இது அரசரனுடைய ஆணை, யாரும் வந்து உள்ளே போகக்கூடாது, இவர்கள் போவதற்கு வழிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் மக்கள் யாருமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி தாங்க இருக்காங்க. மக்கள் யாரும் கேட்டபாடு இல்லை. காரணம் என்னென்னா, இந்த பெண்ணை பார்ப்பதற்காகத்தான் என்னுடைய பிறப்பே வந்திருக்கு போல, அதற்கு இந்த நாளுக்காக தான் நான் பிறந்தேன் அப்படிங்கிறது போல். அதனால் அரசர் ஆணையெல்லாம் கிடக்குது, இன்றைக்கி எங்களுடைய ஆணை தான், நான் கண்டிப்பாக எப்பாடுபட்டாலும் இந்த பொண்ணை நாங்கள் வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தட்டி முட்டி அவர்கள் வந்து அந்த பெண்ணை பார்ப்பதற்காக வர வீரர்கள் எல்லாம் அவர்களை இப்படி தடுத்து நிறுத்தக்கூடியதற்கு ஏற்றார் போல் அந்த பெண் வந்து அப்படியே கம்பீரமாக அந்த பொண்ணு அப்படியே நடந்து வருது. இப்படி நடந்து வர்றதுக்கு ஒரு சில ஓமைகள் எழுதுறாங்க பாருங்க. ஆடவர்கள் அந்த பெண்ணை பார்த்ததற்கு போக அவர்களுடைய மனதில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் ஓடுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு முல்லை கொடி வந்து தன்னுடைய இனத்து கூட பரவாமல் ஒரு பவள கொடி கூட போய் பரவுச்சான். எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஆண்கள் உயிர் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆசையினால் அந்த பவளக்கொடியில் போய் நீ பொறிக்கிறதுக்கு போய் தானே கீழே விழுந்து மண்டையை போடணும். ஸோ அதுக்கேற்றார் போல் அப்படி அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு இடத்துலையும் கூட பூத்த அந்த மலர் கொடியை பொறிக்க போகிறதுக்கு அது எவ்வளோ அழகாக பூத்துருக்கு இல்லையா, அதுபோல் இருக்கக்கூடிய நல்ல அழகான அந்த பற்களையும் பவளம் போல் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயுவும் உடைய இந்த அழகிய மார்புடைய இந்த பெண்ணை வந்து யாரா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அவனால் கண்ணே எடுக்கவே முடியல. அப்படி அந்த பொண்ணை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த அவ இடுப்பில் போட்டிருக்க அந்த மேகலைன்னு ஒட்டியானம், அந்த அந்த இடுப்பில் போட்டிருக்க அந்த ஒட்டியானம் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் வந்து அப்படியே கீழே வந்து அதுவே வந்து அந்த ஒட்டியானம் போல் இருக்கக்கூடிய அந்த மணிகளாக மாறி அவ இடுப்பில் தான் வந்துடுச்சோ. இந்த பெண்ணை வந்து பாத்துறாதீங்க, இவ யமன் தான், நம்மளுடைய உயிரை வாங்க வந்த யமன் தான். ஏன்னா இவளை பார்த்துட்டு இவ நம்மளுக்கு இல்லைன்னு நினச்சேனாலே உன் உயிர் உங்கள்கிட்ட விட்டு போயிடும். ஸோ இந்த பொண்ணை பார்க்க கூட செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி பயந்திருந்தவர்கள் எல்லாம் அந்த இடத்துல இருந்தாங்களாம். அந்த பெண் காலில் அணிந்திருந்த அந்த கிண்கிணியினுடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், நீ வந்து கிண்கிணி ஆயிருந்திருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நீ அந்த தங்கமாக அந்த பொண்ணாவே இருந்திருக்கலாம். ஏன்னா இவ காலுக்கு வர்றதுக்கு நீ அந்த கிண்கிணியாக ஆகிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவளுடைய கால்கள் மிகுந்த அழகுடைய கால்களாக இருந்துதான். அந்த என்ன சொல்லக்கூடியது, அந்த அழகாக அந்த செவ்வாய் போல் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாயும், நல்ல ஒரு அன்னப்பறவை போல நல்ல அழகிய ஒரு உருவமும், அந்த தேன் போல இனிக்கக்கூடிய அந்த ஒரு குரலும் கொண்ட அந்த ஒரு பெண் வந்து அந்த பொற்சிலம்போடு அப்படி நடந்து வர்றதை பார்க்கறதுக்கு இவங்க அம்மா வந்து இருக்கக்கூடிய ஆடவர்கள் எல்லாம் கொல்லுவதற்காகவே எமனை போல இந்த பொண்ணை படைச்சாலோ என்னவோ அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணினுடைய அழகு அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததா. யாருனாலையுமே அந்த பெண்ணை பார்த்து அவர்கள்னால ஐயோ எனக்கு கிடைக்கலையே நினச்சா செத்து போயிடுவானா, அப்படி ஒரு அழகும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருந்ததா அந்த பொண்ணு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு. இன்னும் என்னென்னலாம் நினைக்கிறாங்கன்னு பாருங்களேன். நல்ல சிவந்த தாமரை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த லட்சுமி தேவியோ, அதாவது திருமகளோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலாம். இல்லை இல்லை, இவ வந்து வித்யாதர நாட்டு பொண்ணாக கூட இருக்கலாம், அது அந்த பொண்ணு நிஜமாலுமே வித்யாதர நாட்டு பொண்ணு தான், வித்யாதர நாட்டு பொண்ணாக கூட இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியும், இல்லை இல்லை குற்றமற்ற வானுலகை சேர்ந்த அந்த மங்கையோ அப்படின்னு நினச்சி ஆடவர்கள்லாம் அப்படி வந்து ஏங்கி நின்றுங்கிட்டு இருக்க, இவளுடைய அந்த யாழ் மீட்டக்கூடிய அந்த இசையில் வரக்கூடிய அந்த ஒரு அமுது போன்ற அந்த ஒரு சத்தத்தை கேட்பதற்காக அங்கே கூடியிருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் என்ன நினச்சாங்களாம், இவளை வந்து கண்டிப்பாக இந்த யாழ் போரில் வந்து அவளை நான் வென்றணும், வென்று வந்து இவளை நான் திருமணம் செய்தே ஆகணும், ஒருவேளை தோற்றாலும் யார் ஒருவன் வெல்கிறானோ அவன் கூட அந்த போர் செய்து மற்போர் செய்தாது அவனை தோக்கடிச்சு இந்த பெண்ணை திருமணம் செய்துக்கணும், அதுவும் முடியல அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் துறந்து விட்டு காடு புக்கி நான் வந்து தெய்வத்துக்கிட்ட வரமிருந்தாது எனக்கு இந்த பெண் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த அரசர்களில் ஒரு முடிவில் வந்து இருந்தார்களாம். இப்படி அங்கே வந்து சேர்ந்திருந்த அரசர்கள் எல்லாமே வந்து அரசர்களும் அங்கே இருந்த பிற ஆட்கள் எல்லாமே ஏன் அதான் இப்படி சொல்கிற மாதிரி என் உயிரை வாங்குறதுக்குன்னே நீ வந்து என்ன, பட் இங்கே வந்து ஒரு அழகான ஒரு விதத்தில் என் உயிரை வாங்குவதற்காகவே வந்து இப்படி ஒரு பெண்ணையும் இந்த தாய் வந்து பெற்று விட்டாலோ அப்படிங்கிற மாதிரி நல்ல அழகாக வெண்ணிலவு போல நிலா போல இருக்கக்கூடிய அந்த முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணும் வாயும் புருவமும் பற்களும் பார்ப்பதற்கு எப்படி இருக்கான், நல்ல கெண்டை மீன் போலவும் பவளத்துண்டு போலவும் வளைந்த வில் போலவும் நல்ல அழகான முத்துக்கள் போலவும் இருக்கான் அந்த பெண்ணினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அங்கங்கள்லாம் பார்க்கறதுக்கு. நல்ல வெள்ளை அணி பூண்ட நல்ல அழகாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு ஒளி வீசக்கூடிய அந்த ஆபரணங்கள்லாம் போட்டு ஒரு அப்படி நடந்து வர்றதை 1 கோடி மன்னர்கள், அதாவது யானை மேலே வீற்றிருந்து இந்த போட்டிக்காக வந்திருக்கக்கூடியவர்களும் யானை மேலே வீற்றிருந்து அந்த 1 கோடி மன்னர்கள், சும்மா அது ஒரு எக்ஸாஜுரேஷனுக்கு அவ்வளோ பேர் அந்த இடத்துல இருக்காங்கங்கிறதுக்காக சொல்லக்கூடியது. ஸோ அத்தனை பேர் வந்து அந்த பெண்ணை வந்து அப்படியே கண்ணோட்டாமல் பார்த்து கண்டிப்பாக இவளை வந்து திருமணம் செய்தே ஆகணும், இவ்வளோ பேர் பெற்று எடுப்பதற்கு இவர்கள் பெற்றோர்கள் என்ன தவம் செய்தார்களோ இப்படி ஒரு பெண் வந்து கிடைப்பதற்கு இவளை அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தில் வந்து அவர்கள் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்க, நல்ல நம்ம முன்னாடி பதிவில் பார்த்துருந்தோம்ல எப்படி அந்த பொண்ணு நடந்து வர்றதுக்குண்டான இடம் இருந்தது அப்படின்னு சொல்லி நல்லா அந்த மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த இடத்துல பன்னீரும் புனுகும் போட்டு தெளித்து அங்கே பூவெல்லாம் போட்டு மேலே ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பட்டு துணியை போட்டு அது மேலேயும் வந்து நல்ல மலர்கள்லாம் போட்டு இருக்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே செக்க செவந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு பாதத்தில் அந்த பொண்ணு அப்படி நடந்து வர்றதை பார்க்கறதுக்கு அப்படியே கொடியிடை போல் அப்படி அப்படி ஆடி அசைஞ்சு அப்படி அழகாக அந்த பொண்ணு அப்படி நடந்து வர்றதை பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணொட்டாமல் இருந்ததாம். அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து அந்த யாழ் மீட்டு அப்படி ஆரம்பித்தோன்னு அந்த சத்தத்தை கேட்டதற்கே பார்த்தீங்கன்னா கிண்ணறரும் கிம்புருடரும் இவங்கெல்லாமே நம்ம மனிதர்கள் விட ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள். கிண்ணறர்களும் கிம்புருடர்களும் எல்லாம் அப்படியே சொக்கி மயங்கி போயிட்டாங்களா அந்த சத்தத்தை ஈஸியாக கேட்டோன்னையே. அந்த பெண்ணினுடைய அந்த இசையை மீட்டுனா பார்த்தீங்களா, அந்த மீட்டின உடனேயே காஞ்சி மலர்கள் இது அது அந்த அது எப்படி இருந்தது அந்த இடம் வந்து அந்த ஓசையை கேட்டோன்னே அந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், மலர்களில் காஞ்சி மலர்னு ஒன்று இருக்குன்னு நான் பார்த்தது இல்லைங்க, எனக்கு தெரியல எப்படி இருக்குன்னு. ஸோ காஞ்சி மலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலரில் இருக்கக்கூடிய அந்த மலர் தாதுக்கள், அதாவது மகரந்தம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மலர் தாதுக்கள் வந்து ஒரு குயில், ஆண் குயிலினுடைய உடம்பு மேலே அப்படியே பட்டிருக்கான். அந்த ஆண் குயில் கூட இருக்கக்கூடிய அந்த பெண் குயில், பெட்டை குயில் வந்து என்னென்னா, நீ வந்து என் இனத்தவன் சேர்ந்தவன் இல்லை, நீ ஒரு கிளி, அதனால நான் உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பெட்டை குயில் அப்படி பறந்து போக, அதனுடைய அந்த அறியாமையை நினச்சி இந்த ஆண் குயில் வந்து அழகாக அப்படியே அதை கூவி அந்த பெண் குயிலை மறுபடியும் இங்கே கூப்பிட்டு, அட நான் தான் உன்னுடைய ஜோடி தான் நான் அப்படின்னு சொல்லி தன் மேலே இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தெல்லாம் அப்படி உடலை உழுக்கி அதெல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டோன்னே, அடடா இது என்னுடைய இணைதான்னு சேர்ந்து அவங்க அந்த ரெண்டு ஆணும் பொண்ணும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தான். இப்படிப்பட்ட அந்த ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அந்த கார்முகில் காலம், கார்முகில் தானே, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு அழகான இளவேனில் காலம், சாரி, அந்த இளவேனில் காலத்தில் அப்படியே அந்த வெயில் வந்து ஸ்ப்ரிங்குன்னு சொல்கிறேன், எல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய அந்த நேரம், அந்த இளவேனில் காலத்தில் அது எப்படி சந்தோஷமாக இருக்கும். அந்த பொண்ணு அந்த யாழ் மீட்டணும்னு அந்த இடமே அந்த மாதிரி தான் இருந்தான். அப்படி எல்லாருமே சூப்பராக இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடியதற்கேற்ற மாதிரி அந்த இடம் பார்க்கறதுக்கு இருந்துதான். அந்த யாழ் மீட்ட ஆரம்பித்து அங்கே அவை அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நம்மளை பார்க்குறது இத்தனை பேர் வந்திருக்காங்க, அப்போ எல்லாரும் பார்க்கறதுக்கு வந்ததுக்கு அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் இல்லையா? ஸோ அதற்காக தான் அந்த பொண் யாழ் மீட்டுறா. இன்னும் போட்டி நடக்கலை. அவையடக்கம் பாடி அந்த யாழ் மீட்டினோடனே அந்த பெண்ணினுடைய தோழியான யார், வீணாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோழி வந்து முன் வர்றா. முன் வந்தோடனே எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறா, அதாவது அங்கே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அத்தனை பேர்த்துக்கிட்டையுமே, மன்னர் உட்பட இதர போட்டியாளர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்கிறா. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த போட்டிக்கு ஒரே நிபந்தனை தான், தத்தை வந்து யாழ் மீட்டி பாடுவா, அந்த பாட்டிற்கு ஏற்றாறு போல இங்கே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அரசர்கள் தான் முதல்ல இருப்பாங்க. ஸோ இந்த அரசர்கள் வந்து யாழ் மீட்டணும். ஒருவேளை உங்களுக்கு யாழ் மீட்ட முடியல, யாழ் மீட்ட தெரியலேன்னு சொன்னால் அவள் பாட்டிற்கு ஒப்பாக பாட்டாது நீங்கள் பாடிடணும், இவ்வளோதான். இது முடியலன்னா நீங்கள் தோத்ததாக அர்த்தம், அவ்வளோதான். இவ்வளோதான் கண்டிஷன், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இதை சொல்லி அந்த வீணாபதி இங்கே வந்து நின்று சொல்லி உள்ளே போகிறதுக்குள்ளே இப்போ இந்த வீணாபதியை பார்த்தோன்னு எல்லோரும் பேன் ஆகிட்டாங்களாம். ஏன்னா பேடின்னா பெண்ணுன்னு அர்த்தம், சரிங்களா?
இந்த தத்தை கூட ஒரு பேடி வந்ததா சொன்னாங்களே, ஸோ அந்த பொண்ணு தானா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்களா, என்னடா அது என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய அப்படியே மெலிந்த அந்த தோள்கள் வந்து ஏதோ பார்க்கறதுக்கு வந்து அது மூங்கில் தானா அப்படிங்கிற அளவுக்கு அந்த தோள்கள் வந்து அப்படியே அவ்வளோ மெல்லிசா அழகாக ஒரு வடிவமாக இருந்ததான் பார்க்கறதுக்கு. நல்ல அவர்களுடைய அந்த வளைந்த புருவம் வந்து நம்மை கொல்லக்கூடிய வில்லுதானோ அந்த புருவம் அப்படிங்கிற மாதிரியும், நல்ல அழகான அந்த வாய் வந்து பவளந்தானோ அந்த அழகான அந்த ஒரு வாய், யாருடா இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி. தத்தைக்கு வந்து எல்லாரும் அப்படியே மயங்கி நிற்க, தத்தையினுடைய தோழியே வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் இதை சொல்ல வந்து அந்த தத்தையை பார்த்து ஒரு செகண்ட் ஆக மொத்தம் ஆம்பளை வந்து எந்த பிள்ளையை பார்த்து பேன் இல்லாமல் இல்லவே இல்லை, யாரை பார்த்தாலும் பேனு தான் இருக்கிறாங்க. இது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு நினைக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அது உண்மை தான். பட் எனிவே, ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதில் இருக்க அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய இது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லி அந்த பொண்ணு பயங்கர அழகாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லிவிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி உள்ளே போயிடுறாங்க. இது அந்த பெண்ணுக்கு உண்டான அந்த மேடை இருக்குது பார்த்தீங்களா, பழுங்குனால் ஆன மேடை. அதாவது அங்கே ஒருத்தங்க இருக்காங்கன்னு தெரியும், பட் யார் என்ன அப்படிங்கிறது அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியாது. ஸோ அந்த மாதிரி தன்னை மறைத்திருப்பதற்குண்டாக அந்த பளிங்கு போல் இருக்கக்கூடிய அந்த அறைக்குள்ளே போய் அந்த அந்த மண்டபத்தில் தான் அந்த அறை இருக்குது, அதுக்குள்ளே போய் அந்த பொண்ணு உட்காந்துக்கிறா. சவுண்டு மட்டும் வரும், எல்லாமே ஓகே சரிங்களா, அது மட்டும் வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்க்கலாம், மாலை போட்டுக்குவாங்க, திருமணம் நடக்கும், இப்படி தான் நடக்கும். அந்த பொண்ணு போய் அங்கே உட்காந்துக்கிறா. எப்படின்னா எல்லா ரத்தினங்கள்னாலும் மணிகள்னாலும் பொருட்கள் பொண்ணுனாலும் ஆன அந்த மாலைகளும் பல வண்ண பட்டுக்கள்னால் ஆன அந்த திரைகளெல்லாம் அந்த பெண்கள் விளக்கிவிட இந்த தத்தை போய் அங்கே போய் அவளுக்கு உண்டான அந்த மேடையில் உட்காந்து நல்லா வளைந்த அழகான அந்த ஒரு இது அது என்ன வீணை எடுத்து அந்த பெண்ணு மீட்டி பாட ஆரம்பிக்கிறாள். இப்படி பாட ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஓசை கேட்டோன்னே அங்கே இருக்கக்கூடிய அந்த பொழில்னு என்ன கார்டன், அந்த பொழிலில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் எல்லாம் அப்படியே வாடி சொங்கி போச்சான், அவ்வளோ உருகி போயிடுச்சான். அது அப்படியே அந்த தூண்கள்லாம் இருக்குல்ல, தூண்கள் எவ்வளோ வலுவான தூண்களாக இருக்கும், அந்த தூண்கள்லாம் அப்படியே வெள வெளன்னு ஆகி போச்சான். அங்கே இருக்கக்கூடிய அந்த பறவைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தன்னை அப்படியே மயங்கி போய் அந்த நிலத்திலேயே கீழே விழுந்துருச்சான். அந்த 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 யாழ் மீட்டுறதை இது பண்ணோன்னே, எதுக்கு அந்த அவையடக்கம் பாடுறதுக்கு அந்த யாழ் மீட்டினதுக்கு இத்தனை நடந்து போச்சான். இப்போ அந்த பொண்ணு போய் அங்கே உட்காந்து நல்ல வளைந்த யாழை எடுத்து மீட்ட ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த மயங்கின பறவைகள்லாம் அப்படியே கிடக்குது. இப்போ இந்த யாழ் மீட்டணும்னு அதற்கு எதிர்பாட்டு பாடணும் இல்லையா, ஸோ அதற்கேற்ற மாதிரி இந்த அரசர்கள் மீட்ட அந்த மயங்கி விழுந்த பறவைகள்லாம் பயந்து போய், அது விருக்குன்னு பயந்து எந்திரிச்சு போய் இது என்னடா கர்ணகொடூரமாக இருக்குன்னு சொல்லி அந்த பறவைகள் எந்திரிச்சு ஓடி வச்சான். திருப்பி அந்த யாழ் வந்து தத்தை மீட்ட அந்த பறவைகள்லாம் மறுபடியும் வந்து அப்படி சொக்கி மயங்கி இந்த இடத்துல கிடந்தான். மறுபடியும் அரசர்கள் மீட்ட பயத்தை எந்திரிச்சு ஓடி போச்சான். இது இப்படியே நடக்க நடக்க எந்த அரசர்களும் வந்து தத்தைக்கு ஈடாக அவர்கள்னால ஒரு யாழ் மீட்டி அவர்கள்னால பாடவே முடியல. அந்த யாழும் மீட்டவும் முடியல, அவர்கள்னால பாடவும் முடியல. இப்படி வந்து அரசர்கள் வந்து தோற்கிறார்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல அழகான அந்த ஒரு யாழ் மீட்டக்கூடிய நல்ல, அதாவது இசை கருவிகளை பயன்படுத்துவதில் திறமையுள்ள அந்தணர்கள் வந்து நல்லா அடுத்து அரசர்களுக்கு அப்புறம் அந்தணர்கள் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அந்தணர்கள்னாலையும் யாரு கூடயும் வந்து அவர்களால் தத்தையை தோற்கடிக்க முடியல. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல இசை நூட்களெல்லாம் கற்றறிந்த புரிநூல் அணிந்த வணிகர் குலத்தவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவர்கள்னாலையும் அந்த இடத்துல ஜெயிக்க முடியல. ஸோ இதற்கப்புறம் நிறைய பேர் வர்றாங்க, தத்தை வந்து எதனாலையும் தோற்கடிக்கவே முடியல. அப்போ அங்கே நல்ல மலர் மாலை அணிந்திருக்கக்கூடிய அந்த கட்டியங்காரனான அந்த அரசன் அங்கிருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். Because ராஜா எல்லாமே இது ஆப்வியஸ்லி இது நடக்க போகிறதில்ல. பார்த்துட்டு இருக்கும்போது ராஜா சொல்கிறான், உங்களுடைய அந்த மலர் மாலை அணிந்த ஆட்கள் எல்லாமே எல்லாத்தையும் தூக்கிட்டு சுருட்டிட்டு எல்லாம் ஓடுங்கண்ணா, ஒருத்தன் இங்கே வந்து தத்தையை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. அந்த காமனே இங்கே இறங்கி வந்தால் மட்டும்தான் தத்தையை தோற்கடிக்க முடியும், மத்த ஒருத்தனுக்குமே லாய்க்கல, எல்லாம் கெட் அவுட் அப்படிங்கிற மாதிரி கட்டியங்காரன் பயங்கர அந்த இலக்காரமாக அப்படி சந்தோஷமாக, பாரு என் ஊர் பொண்ணு உன்னால் ஒன்றும் பண்ண முடியல பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி பயங்கர இதாக சொல்லும்பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்கள் அப்படியே மனம் உருகி ஒரு மாதிரி ஆயிட்டாங்களா எல்லாருமே, ஐயோ போச்சே அந்த புள்ள கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஆக இந்த நிகழ்வு அப்படி நடக்குது. சில காலம் போகுது. இந்த இடத்துல ஏன் சில காலம்னா அந்த போட்டி மொத்தமாக 6 நாட்கள் நடக்கும். அப்போது இந்த மாதிரி எப்படி நாள் கழிய கழிய ஒரு நாளும் வந்து அந்த பொண்ணை தோற்கடிக்கவே முடியல. இந்த நேரத்தில் இப்போ வரைக்கும் சீவகன் உள்ளவே வரல, நம்மளுடைய பாட்டுடைய தலைவன் உள்ளவே வரல. பட் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே தெரியும். அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா வணிகர் குலத்திலேயே வந்து உயர்ந்தவராக மிகுந்த ஒரு வளமை மிக்க ஒரு முன்ன இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து கந்துக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீவகனுடைய தந்தை. அப்போது அவர் வீட்டில் அந்த சீவகன் அப்படி இருக்கான். அந்த சீவகனுக்கு இந்த மாதிரி செய்தி வரும்பொழுது சீவகன் வந்து சொல்கிறான், தன்னுடைய தம்பியும் நண்பனுமாக இருக்கக்கூடியவர். ஸோ நண்பன்னா ஆனால் தம்பியும் நண்பனுமாக, ஸோ அந்தளவுக்கு க்ளோஸ் இருக்கக்கூடிய புத்திசேனன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட அந்த சீவகன் சொல்கிறான், என்னப்பா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காமா, நம்ம வேணால் போய் ஒரு தடவை போட்டிக்கு போயிட்டு வருவோமா? ஏன்னா தத்தை மேலே கொண்ட ஆசையோ அந்த அழகுல மயங்கியோலாம் கிடையாது. ஆனால் அந்த வித்தை எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதற்காக உண்மையான கலைஞனுடைய புத்தி இதுதான், இப்படி தான் இருக்கும். அதனால நீ போய் அப்பாட்ட ஒரு வார்த்தை சொல்லு. அந்த இது வந்து ஏன் நண்பனை விட்டு அப்பா கிட்ட சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது காரணம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து பிள்ளைகள் வந்து எப்படி தன்னுடைய தாய் தந்தையர்த்துக்கிட்ட தங்களுடைய விருப்பத்தை தெரிவிப்பாங்கன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது இப்போ வேண்டாம், அது அது பேசினோம்னா அப்புறம் அப்படி டைவர்ட் ஆயிரும். அதனால் தன்னுடைய நண்பன்கிட்ட சொல்லி தன்னுடைய நண்பன் வந்து கந்துக்கடன் சீவகனுடைய அப்பா கிட்ட போய் இந்த மாதிரி செய்தியை சொல்ல கந்துக்கடன் ஒரு வார்த்தை சொல்கிறார். கரெக்டு, சீவகன் அங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்ட். ஏன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாவைகள் அப்படின்னு சொன்னேன்னா பொம்மை. ஆனால் இந்த தேவதைகள் எல்லாம் வந்து அந்த பாவைகளில் தான் இருக்கும். ஸோ பயங்கர சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதுபோல் இருக்கக்கூடிய 64 பேர் அவனுக்கு வந்து துணையாக இருக்காங்க. யார்? 64 கலைகள் அவனுக்கு வந்து துணையாக இருக்காங்க. இந்த துணை வந்து அவனுக்கு ஒரு கொல்லிப்பாவை போல், அது யாரையுமே அண்ட விடாது, எல்லாத்தையும் கொன்றும். ஸோ அந்தளவுக்கு வலிமை வாய்ந்தது. இந்த 64 பேரும் ஒரு கொல்லிப்பாவை போல் அவனை எல்லா நேரத்துலையும் பாதுகாத்து அவனை வந்து எப்பவுமே அந்த வெற்றிக்காகவே அவனை இருக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க. இவனுக்கு எல்லா திறமைகளும் இருக்குது, இவன் தான் அந்த போட்டிக்கு போவதற்குண்டான சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டும் அடுத்த ஒரு வார்த்தையும் புத்திசேனன்கிட்ட ஒரு வார்த்தை சேர்த்தும் சொல்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், நான் அதை சொல்கிறேன் கவனமாக கேளு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு அரசவையிலிருந்து ஒரு பெண் வந்து ஒரு நாள் வெளியே வந்து, இது வந்து கந்துக்கடனுக்கு நடந்த ஒரு விஷயம், இப்போ வரைக்கும் சீவகனுக்கு தெரியாது. சின்ஸ் சீவகன் அங்கே போகிறான் அப்படின்னு சொல்லும்போது, because அது பப்ளிக் அரீனா, இப்போது ராஜா வந்து அந்த இடத்துக்கு வருவான், அங்கே நடக்கிற எல்லா நாளையுமே ராஜா பார்த்துட்டு இருப்பான். இப்போ வரைக்கும் சீவகன் போகல, அதனால எந்த இஷ்யூஸும் இல்லை. ஆனால் ஏற்கனவே அந்த பசு கூட்டங்களை கவர்ந்து சென்ற வேடர்கள்ட்டிருந்து சீவகன் காப்பாற்றிட்டு வந்ததுக்கே அந்த ராஜாவான கட்டியங்காரனுக்கு சீவகன் மேலே ஒரு கடுப்பு இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இப்போ மறுபடியும் இந்த இடத்துல சீவகன் போகும்பொழுது ஏதாவது ஆகுமான்னு பார்க்கும்பொழுது முன் நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி இது சொல்கிறார். என்னென்னா, இவரை பார்க்கறதுக்கு அரசவையிலிருந்து ஒரு பெண் வரலாம், நல்ல அழகிய நீண்ட வளைந்த ஒரு நிலா போல் இருக்கக்கூடிய நல்ல அகன்ற நெத்தி உடைய ஒரு பெண், எல்லா பொருளையும் பயங்கர ஒரு வர்ணனை தான். அப்போது அந்த பெண் வந்து அரண்மனை விட்டு இப்படி வெளியே வந்தா, வெளியே வந்து அவள் தலையில் சூடி இருக்கக்கூடிய மலரை வந்து என் கையில் கொடுத்தா. அந்த பெண்ணுடைய பேர் என்னென்னா நாகமாலை அப்படிங்கிறது அந்த பெண்ணினுடைய பேர். அப்போது இது தலையில் சூடிய பெண் தான், அது மலர் தானே அப்படின்னு சொல்லி ஏளனமாக எடுத்துக்காம அவள் குறிப்பு காட்டுறதுக்காக அந்த மலர் அப்படிங்கிறத வந்து கொடுத்தா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த மலருக்குள்ளேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன ஓலை ஒன்று இருக்கும், ஒரு குறுஞ்செய்தி எழுதுன ஒரு ஓலை இருக்கும். அந்த ஓலை எடுத்து படித்து பார்க்கும்பொழுது அதில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னு சொன்னால், சீவகனை வந்து நகரத்திலிருந்து ஒரு நீக்கி கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வைங்க, தீ போல எப்படி சிவபெருமான் எப்படி தீக்கணல் போல இருப்பார்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு ருத்ரமூர்த்தி போல அப்படின்ட்டு கட்டியங்காரன் வந்து சீவகனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கொதித்து எழுந்து கொண்டு இருக்கான். இந்த வார்த்தையை இப்போவே எங்கிட்ட சொன்னால் நான் அதை தான் அப்படியே எழுதி உங்ககிட்ட வந்து உடனே கொடுக்குறேன், அதனால சீவகனை பாதுகாப்பாக வையுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஓலையில் எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லி புத்திசேனன்கிட்ட கந்துக்கடன் சொல்லிட்டு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு விஷயம், அது முன்ன நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறார். இது எதுவுமே சீவகனுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. சின்ஸ் இந்த மேட்டர் வெளியே வரும்பொழுது புத்திசேனன்கிட்ட கந்துக்கடன் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த பகை அந்த பசுக்களை கவர்ந்து வந்ததுக்கு இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதெல்லாமே நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ரைட். ஸோ இப்போ ஆக மொத்தம் சீவகனுக்கு வந்து ஒரு பெரும் ஆபத்து அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய அரசர்கிட்ட இருந்தே வரப்போகுது. இதை எப்படி சீவகன் ஃபேஸ் பண்ணுறாரு, எப்படி போய் அந்த யாழ் போரில் ஜெயிச்சு தத்தையை திருமணம் செய்கிறார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ரைட். ஸோ இதுதான் இன்றைக்கி ஒன்று வீடியோ. பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் nithilan dhandapani. நன்றி.